ஹலோ ஏ நிப்பாடு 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 ஏ நிப்பாட்டியா ஏ நிப்பாட்டியா. ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சிங்கா மவுசு காரி. ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சிங்கா மவுசு காரி. மதுரை டவுனுக்குள்ளே ஏ மதிப்ப கொஞ்சம் கேளடி புள்ளே, புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளடி புள்ளே. ஆமாய் எப்படி அதேதான்.
ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சம் பெத்த அகத்திக்கீரை.
எப்படி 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 ஆ
ஏ அள்ளிக்கீரை ஏ மல்லிக்கீரை ஏ அள்ளிக்கீரை மல்லிக்கீரை அச்சம் பெத்த அகத்திக்கீரை. வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ரைட்டு வாடையா செல்லமே.
உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆமா போடு. ஏக்க மகள சொரணம் அடி வக்க நீங்க வரணும். ஏக்க மகள சொரணம் அடி வக்க நீங்க வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல சொல்லடி மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்லோ.
ஹலோ,
அம்மா ஆத்தாடி ஐயோ
என்னாச்சு மச்சான்?
என்னடா கேளு சட்டா
என்ன மச்சானுக்கு இங்கிலீஷ் மிஸ் தூக்குது?
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது.
பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
சரி
அதனால உங்க ரவுஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு முதல்ல வந்தவங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லுங்க.
வச்சுட்டு சொல்லிட்டா போச்சு. ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோரே, கூடும் சபையோரே குணத்துல பெரியோர். வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா வந்தனமா வந்தனோ வந்தசரமல குந்தன வந்தனமா வந்தன வந்தசரமல குந்தன. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தான, வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தோஷம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா.
சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலைதான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலைதான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலைங்க வெத்தலை இது ராமநாடு வெத்தலை. வெத்தலைங்க வெத்தலை இது புதுக்கோட்டை வெத்தலை. வாங்கி வந்த ஒத்த ஏல வாக்கி கூட வத்தல. வாங்கி வந்த ஒத்த ஏல வாக்கி கூட வத்தல. நீங்க வந்த பிள்ளை நானுங்க. ஏ நிப்பாடு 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 நிப்பாடு. ஏ நிப்பாட்டியா? ஏ நிப்பாட்டியா? ஏ நிப்பாட்டியா? ஐயோ ஐயோ அண்ணா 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 உங்களை இல்ல உங்களை இல்ல உங்களை இல்ல. ஏ உங்களை இல்ல உங்களை இல்ல சத்தியமா உங்களை இல்ல. நீங்க உட்காருங்க நீங்க உட்காருங்க. அவரை சொன்னேன். போங்க போங்க உங்களை சொல்லுவேனா? போயிருங்க போயிருங்க சடார் போங்க போங்க போட்டுருவேன். மண்டெல்லாம் தெரிச்சு போயிரும் உனக்கு. அவ்வளவுதான் மரியாதை, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு, அவ்வளவுதான். அவரனே போங்க போடா போட்டுருவேன் தெரிச்சிரும் அவ்வளவுதான் உனக்கு மண்டை. உங்களை இல்லனே தூசியா? உங்களை இல்லனே உட்காருங்கண்ணே நீங்க. போடா பெரிய போடா நீ. ஒளிச்சு நடிக்க உங்களை சொல்லணும். ஏன்னா நீங்க வந்து அடிக்க வரீங்க? உங்க கை வலிக்கும் உங்களுக்கு. எனக்கு முதுகு வலிக்கும் போது உங்களுக்கு கை வலிக்காது. ஆளா அடிக்கிறாங்க. எங்க அந்த புள்ள நின்றுச்சு? எங்க அந்த புள்ளை ஆளக்கானா? வாத்தாங்க கூட்டிட்டு வந்து ஆளாளுக்கு அடிக்கிறாங்க. பார்த்து சிரிச்சுட்டு நிக்கிறேன் நீங்க.
என்ன மச்சான் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
லூசா லூசா என்னைய கூட்டு வந்து லூசுன்னு வச்சு கேக்குற நீங்க. அவங்க அடிக்கிறாங்க, அவனை கேட்காம லூசுன்னு கேக்குற நீங்க. எதுக்கு தெரியுமா நான் நிப்பாட்டினேன்? எதுக்கு தெரியுமா நிப்பாட்டினேன்?
எதுக்கு?
இங்க வந்திருக்கிறது யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
தெரியும்.
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
தெரியும்.
ஒண்ணுமே தெரியாது. நாளை பின்ன இந்த ஊர்ல பேசிக்குவாங்க. அந்த மொத்தஞ்சில நின்றுக்கிட்டு, முனையில நின்றுக்கிட்டு, தெருவுல நின்றுக்கிட்டு, சந்துக்குள்ள நின்றுக்கிட்டு, பொதுக்குள்ள நின்றுக்கிட்டு, பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் கூடி குமார் அடிச்சு பேசும். பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும். என்ன கேட்கும்? என்னடா கேட்க? அடியா காளியம்மா
உங்க ஊருக்கு யாரோ கச்சேரி வந்து வந்தாங்களாம்.
அப்படின்னு பக்கத்து ஊர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட காளியம்மாட்ட கேட்கும். நம்ம ஊரு கிளவி காளியம்மா என்ன தெரியுமா சொல்லும்? சூப்பரா சொல்லும். நச்சுன்னு சொல்லும், நறுக்குன்னு சொல்லும், நாலு வார்த்தை டடார் கடார்னு சொல்லும். என்ன சொல்லும் தெரியுமா?
என்ன சொல்லு? அது யாரோ வந்தாங்கடி, அவங்க முவர கட்டையும் மூஞ்சி கட்டையும். ஒருத்தன் வந்தான் கையிலையும் கர்ச்சிப்பு கழுத்துலையும் கர்ச்சிப்பு வந்து ஆறாண்டி பொழந்த வெடிக்க ஒரு பாடையும் உன்னை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்கடி. இப்படியே வந்து நின்றாடி சோட்டாபி மாதிரி.
இப்படியா சொல்றது?
அப்படி சொல்லக்கூடாது.
இன்னும் இப்படிலாம் சொல்லக்கூடாது. இன்னாரு வந்தாக, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாக, அன்னாரு வந்தாக, அப்படி இப்படி பாடுனாங்க அப்படிங்கறத சொல்லணுமா இல்லையா?
வந்தாங்க, பாடினாங்க, நல்லா பாடுனாங்க.
நம்ம சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும். சொல்லிடுவோமா? சொல்லுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.